ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம்160. மானிட மகனின் சதையும் இரத்தமும் உணவாதல் மற்றும் சீடர் முணுமுணுத்தல் நிகழ்ச்சிகள் பற்றி பார்க்கலாம். யோவான் நற்செய்தி அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 51 முதல் 65 வரை. நிகழ்ச்சிகளுக்கு போகலாம். கடந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சி. இயேசு மக்களை பார்த்து, உணவு இல்லாவிடில் பட்டினியாலும் ஆன்ம நோய்களாலும் இறந்து போகக்கூடிய மனிதரின் ஆன்ம பசியை தீர்ப்பதற்காக என்னையே நான் தர முடியும். அப்பம் சதையாகும்படியும் சதை அப்பமாகும்படியும் என்னால் பொருண்மை மாற்றம் செய்ய முடியும். ஆனாலும் ஒருவன் இந்த அப்பத்தை நீதியோடு உண்பானாகில் அவன் என்றென்றும் வாழ்வான். நான் தரும் அப்பம் உலகத்தின் வாழ்விற்காக பலியாக்கப்படும் என் உடலே. நேசமுள்ள அல்லது துயரத்தில் இருக்கிற எல்லா ஆத்துமங்களும் ஆண்டவருடைய பந்திக்கு வந்து அங்கே கடவுளோடு இணைந்திருப்பதற்கான தங்கள் தேவையில் ஆறுதலும் தங்கள் துயரங்களிலிருந்து விடுதலையும் பெற்றுக்கொள்ளும்படியாக கடவுளின் இல்லங்களில் பரவி இருக்கிற என் நேசமே அது என்றார். மக்கள் இயேசுவை பார்த்து, ஆனால் நீர் உம் சதையை எங்களுக்கு எப்படி உண்ண கொடுக்க முடியும்? நாங்கள் யார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்? இரத்த தாகமுள்ள மிருகங்கள் என்றா? காட்டு மிராண்டிகள் என்றா? கொலைகாரர்கள் என்றா? இரத்தமும் குற்றமும் எங்களுக்கு அருவருப்பை தருகின்றன என்றார்கள். இயேசு மக்களை பார்த்து, மனிதன் மிக அடிக்கடி மிருகங்களை விட அதிக கொடியவனாக இருக்கிறான் என்றும், பாவம் மனிதர்களை காட்டுமிராண்டிகள் ஆக்குகிறது என்றும், அகங்காரம் அவர்களை இரத்த தாகமுள்ள கொலைகாரர்களாக ஆக்குகிறது என்றும், இங்கே இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் இரத்தமும் குற்றமும் அருவருப்பானதாய் இல்லை என்று நான் உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
எதிர்காலத்திலும் மனிதன் இப்படியே இருப்பான். ஏனென்றால் சாத்தானும் புல நிச்சையும் ஆங்காரமும் அவனை கொடூரமானவனாக ஆக்குகின்றன. எனவே மனிதன் பரிசுத்தமானவரோடு ஒன்றாக உருகி கலப்பதன் மூலமாக ஆபத்துக்குரிய நோய் கிருமிகளிடமிருந்து அதிகம் கவனத்தோடு தன்னையே விலக்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் மனுமகனின் சதையை உண்டு அவரது இரத்தத்தை குடித்தால் ஒழிய உங்களில் உயிரை கொண்டிருக்க மாட்டீர்கள். தகுதியுள்ள விதத்தில் என் சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவன் நித்திய வாழ்வை கொண்டிருக்கிறான். இறுதி நாளில் நான் அவனை எழுப்புவேன். ஏனென்றால் என் சதை உண்மையான உணவாய் இருக்கிறது, என் ரத்தம் உண்மையான பானமாய் இருக்கிறது. என் சதையை உண்டு என் இரத்தத்தை பானம் செய்கிறவன் என்னில் வாழ்கிறான், நானும் அவனில் வாழ்கிறேன். உயிருள்ள பிதா என்னை அனுப்பினார் என்பதாலும் நான் பிதாவுக்காகவே வாழ்கிறேன் என்பதாலும் என்னை உண்கிறவனும் எனக்காக வாழ்வான். அவன் நான் அனுப்புகிற இடத்திற்கு செல்வான், நான் விரும்புவதை செய்வான். ஒரு மனிதனாக, ஒரு பத்ராசனரை போல பக்தி பற்றுதல் உள்ளவனாக அவன் கடுமையான வாழ்வை கடைபிடிப்பான். அவன் பரிசுத்தமாய் இருப்பான். ஏனென்றால் என் சதையை உண்டு என் இரத்தத்தை குடிக்க தன்னால் இயலும்படி அவன் பாவத்தை விலக்குவான், மேல் நோக்கி ஏறியபடி வாழ்வான். நித்திய பிதாவின் திரு பாதங்களில் இந்த தனது மேலேறுதலை அவன் முடிப்பான் என்றார். மக்களுள் இருந்த சீடர்கள் சிலர் மக்களை பார்த்து, அவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது, யாரால் அதுபோல் வாழ முடியும்? நம் மதத்தில் குரு மட்டும்தான் பலி பொருளை ஒப்பு கொடுக்கும்படி பரிசுத்தமாக்கப்பட வேண்டியுள்ளது. அவர் தம் பைத்தியத்திற்கு நம்மை பலியாக்க விரும்புகிறார். அவருடைய கொள்கை மிகவும் வேதனை தருவதாக இருக்கிறது. அவர் பேசும் விதம் மிக கடினமாய் இருக்கிறது. அவர் பேசுவதை யார் கேட்க முடியும்? அவர் சொல்வதை யார் அனுசரிக்க முடியும் என்றார்கள்.
கூடியிருந்த மக்களும் அவர்களுடன் இருந்த அநேக சீடர்களும் முணுமுணுத்தனர். கூட்டம் ஜபக்கூடத்தை விட்டு கலைந்து சென்றது. சீடர்களின் எண்ணிக்கை கணிசமான அளவு குறைந்து விட்டது. மிக பிரமாணிக்கமுள்ள ஏறக்குறைய 120 சீடர்கள் மட்டுமே எஞ்சியிருந்தனர். இயேசு அந்த சீடர்களை பார்த்து, நான் உங்களுக்கு சொன்ன காரியத்தினால் நீங்கள் துர்மாதிரிகை அடைந்திருக்கிறீர்களா? மனுமகன் தாம் முன்பிருந்த பரலோகத்திற்கு ஏறி போவதையும் தமது பிதாவுக்கு அருகில் அமர்வதையும் நீங்கள் ஒரு நாள் காண்பீர்கள் என்று நான் சொன்னால் என்ன ஆவீர்கள்? இதுவரை நீங்கள் எதை புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்? எதை கிரகித்திருக்கிறீர்கள்? எதை விசுவசித்திருக்கிறீர்கள்? உங்கள் மனிதத்தின் வழியாக மட்டுமா? வாழ்வை தருவதும் முக்கியமானதும் ஆவியே. ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. என் வார்த்தைகளோ ஆவியாகவும் உயிராகவும் இருக்கின்றன. வாழ்வை கொண்டிருக்கும்படி அவை ஆவியின் வழியாக கேட்டு புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஆனால் தங்களுக்குள் இறந்து போன ஆவியை கொண்டிருக்கிறவர்கள் உங்களுக்குள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் விசுவாசமற்றவர்கள். உங்களில் அநேகர் உண்மையில் விசுவசிப்பதில்லை. அவர்கள் வீணில் என்னோடு தங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வை அல்ல, மரணத்தையே பெற்றுக் கொள்வார்கள். ஏனென்றால் நான் தொடக்கத்திலேயே சொன்னது போல அவர்கள் விசித்திர பிரியத்தின் காரணமாகவோ அல்லது மனித இன்பத்திற்காகவோ அல்லது அதையும் விட மோசமாக அதிக தகுதியற்ற நோக்கங்களுக்காகவோ என்னோடு தங்கியிருக்கிறார்கள். தங்கள் நல்ல மனத்திற்கு சன்மானமாக அவர்கள் இங்கு என் பிதாவினால் அழைத்து வரப்படவில்லை, மாறாக சாத்தானால் கூட்டி வரப்பட்டிருக்கிறார்கள். என் பிதாவினால் அருளப்பட்டால் அன்றி எவனும் உண்மையில் என்னிடத்தில் வர முடியாது. ஒரு மனித கண்ணோட்டத்தில் என்னை விட்டு செல்ல வெட்கப்படுவதால் இங்கேயே இருப்பதை கடினமானதாக காண்கிற நீங்கள் போகலாம்.
ஆனால் நீங்கள் உங்களுக்கு பைத்தியக்காரராகவும் கடினமானவராகவும் தோன்றுகிற ஒருவரின் ஊழியத்தில் நீடித்திருக்க அதிகமாக வெட்கப்படுகிறீர்கள். போங்கள், நீங்கள் இங்கிருந்து தீங்கு செய்வதை விட தூரமாய் இருப்பது உங்களுக்கு நலமாய் இருக்கும் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 160, மானிட மகனின் சதையும் இரத்தமும் உணவாதல் மற்றும் சீடர் முணுமுணுத்தல் நிகழ்ச்சிகள் இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.